கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். வேதவாக்கின் தலைப்பு எக்கால சத்தத்தோடே. வசனம் சொல்கிறது இப்படியாக: கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உலகத்தில் மூன்று முக்கியமான சம்பவங்கள் உண்டு. முதல் சம்பவம் ஆதாம் ஏவாள் சிருஷ்டிக்கப்பட்ட சம்பவம். இரண்டாவது சம்பவம் இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து நமக்காக தன்னையே அர்ப்பணித்த சம்பவம். மூன்றாவது அவரது இரண்டாவது வருகை. அந்த இரண்டாவது வருகை எப்படி இருக்கும்? அவர் தேவ எக்காலத்தோடும் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் வருவார் என்று தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினான்கு பதினாறிலே வாசிக்கிறோம். எக்காளம் அது வாத்தியம் கருவிகளில் ஒன்று. பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே எக்காளத்துக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. முதன் முதலாக இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரமான கானான் பிரயாணத்திலே தேவ எக்க பிரசன்னத்திற்கு அடையாளமாக எக்காளங்களை ஊதினார்கள். கர்த்தர் சீனாய் மலையில் பிரசன்னமான போது எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமான தொனித்தது என்று யாத்திராகமம் பத்தொன்பது பதினாறு வாசிக்கிறோம். பாளையத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் இந்த சத்தத்தை கேட்டு நடுங்கினார்கள். இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. கர்த்தர் பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள். தேவ பயம் அவருடைய உள்ளத்தில் உண்டாயிற்று. அதற்கு பிந்திய நாட்களிலே எக்காளமானது இஸ்ரவேல் ஜனங்களை சபையாக கூடிவர செய்யும் கருவியாக பயன்படுத்தப்பட்டது. அதை குறித்து விவரங்களை எண்ணாகமம் பத்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். எக்காளங்களை ஊதும்போது சபையார் எல்லாரும் ஆசரிப்பு கூட வாசலில் ஓடி வர வேண்டும். ஒன்றை மாத்திரம் ஊதினால் இஸ்ரவேல் ஆயிரங்களான ஆயிரங்களுக்குள்ளான தலைவர்கள் ஓடி வர வேண்டும். ஆனால் எக்காளம் பெருந்தொனியாக முழங்குமேயானால் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மூட்டை முடிச்சுடன் கூடாரங்களை தூக்கி கொண்டு மேகஸ்தம்பங்களை பின்பற்றி புறப்பட வேண்டும் என்பதே அந்த கட்டளை. அடுத்ததாக எக்கால சத்தம் தேவனை துதித்து ஆரவாரணை செய்ய பழைய ஏற்பாட்டு காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டபடி ஆசாப்பின் சங்கீதத்தில் நினைவூட்டப்படுத்தப்பட்ட சங்கீதக்காரர் சொல்கிறார். ஆசாப் சங்கீதத்திலே நினைவூட்டப்படுத்தப்பட்டுள்ளது.
மாதப்பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள் என்று எண்பத்தி ஓராம் சங்கீதத்திலே மூன்றாம் வசனத்தை பார்க்கிறோம். இந்த கடைசி நாட்களே கர்த்தருடைய வருகைக்கு அடையாளமான தேவ எக்கால துணிக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் சீனாய் மலையிலே இறங்கி வந்ததைப் போல அல்லாமலும் அன்பின் தகப்பனாகவும் தன் ஜனங்களை கூட்டிச் சேர்க்கிற மகிமையின் ராஜாவாகவும் அவர் மகிழ்ச்சியோடே வெளிப்படுவார். அந்த எக்கால சத்தத்தை கேட்டு கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாம் அவருக்கு எதிர்கொண்டு போவோம். இஸ்ரவேல் ஜனங்களின் எல்லா பண்டிகையிலும் சிறந்த ஒரு பண்டிகை எக்கால பண்டிகையாகும். அது ஒரு பிரதான பண்டிகையாக பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் ஆசரித்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் இரண்டாவது வருகையிலே மாபெரும் பண்டிகையாக கொண்டாட இருக்கிறோம். மத்திய ஆகாயத்தில் வர இருக்கும் அந்த எக்கால பண்டிகைக்காக நாம் நம்மை ஆயத்தம் செய்வோமாக. நம்முடைய வாழ்விலே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷ ஆசரிப்பை கூறுங்கள் என்று யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த எக்கால சத்தத்தை கேட்க நாம் எப்பொழுதுமே ஆயத்தமாக கவனிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். எக்கால சத்தம் கேட்கவில்லை என்றால் நாம் கைவிடப்பட்டு விடுவோம். அப்படியானால் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எப்பொழுது எக்கால சத்தம் கேட்கும், எப்பொழுது தேவனுடைய வருகை இருக்கிறது. நாம் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற நாம் பரலோக தேவனை சந்திக்க, பரலோக தேசத்திலே நாம் வசிக்க காத்திருக்கிற நாம் அதற்கான ஒரே கீவேர்டு, அதாவது ஒரே ஒரு அடையாளம் எக்கால சத்தம். அந்த எக்கால சத்தம் கேட்க இந்த பூமியிலே வாழும்பொழுது நாம் கடவுளுக்கு பிரியமாக பரிசுத்தமாக சத்திய வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொண்டு பரிசுத்தப்படுத்தி நீதி, நேர்மை, பரிசுத்தம், ஒழுக்கம், உண்மை, இரக்கம், அன்பு இவையெல்லாம் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றி நடத்த வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது தேவனுடைய எக்கால சத்தம், அந்த துனி, இயேசுவின் இரண்டாம் வருகையான அந்த எக்கால சத்த துனி நம்முடைய காதுகளே கேட்கும். அப்பொழுது நாமும் கூட அவரை எதிர்கொண்டு போக ஆயத்தப்படுவோம். பிரியமானவர்களே, ஆகினாலே இந்த எக்கால சத்தம் கேட்க நாம் ஆயத்தப்படுவோம். தொடர்ந்து இப்படிப்பட்டதான வசனங்களை நாம் வாசித்து அந்த வசனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டு கொடுத்து கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.